தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி மாலை ஆறரை மணி அளவில் இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணிகிட்டு இருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் தமிழ்நாட்டில் வட மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் கனமழை பெஞ்சிட்ருக்கு. குறிப்பாக நம்ம சென்னை மாநகரம், இந்த சென்னை தலைநகரில் இந்த வருடத்தில் முதல் முதல் முறையாக ஒரு நல்ல மழை பெஞ்சிட்ருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம வேலூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு என பல்வேறு இடங்களில் மழை பெஞ்சிட்ருக்கு. அதை பற்றி ஒரு விரிவான தகவலும், இந்த மழை எத்தனை நாளைக்கு நீடிக்கும், எங்கெங்கே நீடிக்குங்கிற ஒரு தகவலும் இந்த வானிலை பதிவு இருக்க போது. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் யாராவது வந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்க ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம பதிவு செய்கிற வீடியோ பதிவுகள் அனைத்தும் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். அதாவது நம்ம நேற்றே வந்து பதிவு பண்ணியிருந்தோம், வட மாவட்டங்களில் இன்றைக்கி வந்து மழை தீவிரமாக இருக்கும், டெல்டா மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே மழை இருக்கும்னு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுடைய கடலூர் மாவட்டம், அதாவது நெய்வேலி சரௌண்டிங் மற்றும் குறிஞ்சிப்பாடி அந்த பகுதியிலும் வந்து பார்த்திங்கன்னா பரவலாக மிதமான மழை பெஞ்சிட்ருக்கு. அது மட்டும் இல்லாமல் புதுக்கோட்டை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், அதேபோல் திருச்சி மாவட்டத்தின் பல்வேறு இடங்கள்லையும் மழை பெஞ்சிட்ருக்கு. பெரம்பலூர் உட்பட சேலம், தருமபுரி மாவட்டங்களில் ஆங்காங்கே மழை மேகங்கள் உருவாகி வருகிறது. வருகின்ற நேரங்களில் மழை பெய்யலாம், மழை பெய்யக்கூடும். அதே போல் நம்ம வேலூர் மாவட்டம், ராணிப்பேட்டை, திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் மதியத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா பரவலாக மழை மேகங்கள் உருவாகி மழை பெஞ்சுது. அதிகபட்சமாக செம்பரம்பாக்கத்தில் ஒரு ஒன்பது சென்டிமீட்டர் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மழை பதிவாகியிருக்கு. இன்னும் எங்கெங்கே வெஸ்ட்டு தாம்பரம் மற்றும் தாம்பரம் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு சென்டிமீட்டர், ஆறு சென்டிமீட்டர் அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா மழை பதிவாகியிருக்கு. பல்வேறு இடங்களில் ஒரு பரவலாக மழை சென்னையில் கிடச்சிருக்கு. நாளை காலையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தெரிஞ்சிடும் எந்தெந்த இடங்களில் மழை க பெஞ்சிருக்கு, எவ்வளோ மழை பெஞ்சிருக்குங்கிறது. இந்த நேரத்தில் இந்த மழையானது நாளை வரைக்கும் நீடிக்கக்கூடும். குறிப்பாக இது வெப்பச்சலன மழை மற்றும் காற்று முறிவு காரணமாக ஏற்படக்கூடிய மழை. அதனால் நாளை நாளை இரவும் வந்து பார்த்திங்கன்னா இதே போல் ஒரு மழை இருக்கக்கூடும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா பரவலான மழை நாளிலிருந்து படிப்படியாக குறையக்கூடும். அதாவது ஒன்றாந்தேதியிலேருந்து ஒரு அஞ்சு ஆறு தேதி வரைக்கும் இன்றைக்கி வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு பரவலான மழை பல்வேறு இடங்களில் கிடச்சிருக்கு. வட மாவட்டங்களும் சரி, நம்ம டெல்டா மாவட்டங்களும் சரி. நடுவில் ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து பார்த்திங்கன்னா கேப் விட்டுருக்கலாம். ஓரளவுக்கு பரவலான மழை கிடைச்சாலும் அடுத்த ஒரு சில நாட்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நான்கு ஐந்து நாட்களுக்கு அஞ்சாறு நாட்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மழை இருக்காது. அதாவது தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். இருந்தாலும் அந்த ஒரு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைஞ்சாலும் நம்மளுடைய தமிழ்நாட்டு பகுதிகளுக்கு போதிய அளவுக்கு மழை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கு பருவமழை காலகட்டங்களில் ஜூன் மாதம் வந்து பார்த்திங்கன்னா இயல்பை விட குறைவான மழை தமிழ்நாடு கிடைக்கும். அதுவும் இந்த மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களுக்கு மட்டும். ஆனால் அந்த வெப்பச்சலனம் காரணமாக மழைக்கு பெய்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மழை கிடைக்கக்கூடும். அதனால் இந்த ஒரு தென்மேற்கு பருவமழை நம்பி பயிர் செய்கிறவங்க சற்று கொஞ்சம் யோசித்து பயிர் செய்வது கொஞ்சம் ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். இருந்து மழை குறையிறதுனால நம்மள்கிட்ட வர வரக்கூடிய அப்டேட்டும் சற்று குறையும். அதனால் இந்த வார இறுதியில் சனிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தக்கூடிய அப்டேட் இருக்கக்கூடும். மழை அடுத்து எப்போ தொடங்கும், எங்கெங்கே இருக்குங்கிறது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், எந்த அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்திருக்குதோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெப்பச்சலன மழையும் நம் தமிழகத்திற்கு சாதகமாக அமையும். நம்ம நீண்டகால வானிலை படிவங்களை எடுத்து பார்க்கும்போது ஜூன் மாதம் ஜூன் மாதமே இன்னும் ரெண்டு மூணு மழை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு இருக்குது. அது குறிப்பாக வட மாவட்டங்களுக்கு ஒரு பயனுள்ள மழையாக இருக்கும் என்று க கணிப்புகள் தெரிவிக்கிறது. அது நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாட்கள் போனதுக்கப்புறம் ஒரு சனிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை பட் அன்னைக்கு ஒரு விரிவாக பார்ப்போம், அடுத்ததாக எங்கெங்கே மழை பெய்யும், எவ்வளோ மழை பெய்யுங்கிறது. அதனால் இனி வரக்கூடிய நாட்களில், அதாவது ஒரு வியாழக்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமையிலேருந்து பார்த்திங்கன்னா பெருசாக மழை இருக்காது. அதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக குறையும். சனி ஞாயிறுகள்லேருந்து பார்த்திங்கன்னா பெருசாக மழை இருக்காது. சொல்லப்போனால் ஓரளவுக்கு லேசான முதல் மிதமான மழை ஓரிரு இடங்களில் மட்டும்தான் இருக்கக்கூடும். இதோடு வந்து ஒரு வானிலை பதிவை நம்ம வந்து முடிச்சுக்கிறோம். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுடைய கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைத்து கேள்விகளுக்கும் பதில் தரப்படும். மறக்காமல் உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.